மக்கள் என்பது பன்மையை குறிக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சொல் என்று உங்களுக்கு தெரியும். அது காலப்போக்கில் தான் வந்தது. அதனுடைய ஒருமை என்ன என்றால் மக என்ற ஒரு வார்த்தை தான் அந்த காலத்தில் ஒருமையை குறித்திருக்கிறது. இப்போது அந்த மக என்ற ஒருமையுடன் அன் என்ற ஆண்பால் விகுதி சேர்க்கும்போது மகன் என்று வருகிறது. மக என்ற அந்த ஒருமையினுடைய அல்விகுதி பெண்பால் அல்விகுதியை சேர்க்கிற போது மகள் என்று வருகிறது. மக என்ற அந்த ஒருமையுடன் அருவிகுதியை சேர்க்கிற போது அது இரண்டும் சேர்ந்து மகார் என்று ஒரு வார்த்தை நமக்கு கிடைத்திருக்கிறது. எனவே மக்கள் என்பது பிற்காலத்தில் மக என்ற வார்த்தையில் அன்விகுதி, அல்விகுதி, அருவிகுதி சேர்ந்தது போல கல்விகுதி சேர்ந்து மக்கள் என்று ஆகியிருக்கிறது. ஆனால் மக்கள் என்ற அந்த வார்த்தையானது இலக்கண அடிப்படையில் சரியானதாக இருக்கிறதா என்றால் கூட அதற்கான பாட பேதங்கள், அதாவது தவறாகவும் அல்லது சரியாகவும் சொல்லக்கூடியது நிறைய பேர் இருக்கின்றார்கள். எனவே மக்கள் என்ற பிற்காலத்தில் வழங்கக்கூடிய பன்மை விகுதிக்கு மக என்ற ஒருமை விகுதி இருந்திருக்கிறது. அது அன்விகுதியை சேர்த்து மகன் என்றும், அல்விகுதியை சேர்த்து மகள் என்றும், அருவிகுதியை சேர்த்து மகார் என்றும் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.